இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
கூட்டணிக்காகவே உயிரை விட தயாராயிருந்த அன்புமணி ராமதாஸ் காலை பிடித்து கதறி அழுத சௌமியா அன்புமணி, துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், இந்த விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோம். இன்னைக்கு ஊடகத்துல டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் தான் எல்லா தொலைக்காட்சியிலும் பிளாஸ் நியூஸ். அதை நீங்க பார்க்காம இருக்க முடியாது. எப்படா ராமதாசும் அன்புமணி ராமதாசும் அடித்து கொள்ள போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தீனி போட்டிருக்கின்றார் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அன்புமணி ராமதாசுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில சொல்லலாம், ரெண்டு பேருக்கு இடையில கம்யூனிகேஷன் கேப் இருக்கிறது. உக்காந்து பேசினாங்கன்னா இந்த பிரச்சனையானது தீர்ந்து போயிடும். இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் எடுக்கின்ற முடிவுக்கு அப்பா ஒத்து வந்துடுவாருன்னு சொல்லிட்டு துணிச்சலான முடிவை அன்புமணி ராமதாஸ் எடுக்கின்றார், ஆலோசனை இல்லாம. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்கின்ற முடிவு கட்சிக்கு நல்லதா இல்ல, என்னை கேட்டு இனிமே எடு அப்படின்னு சொல்றாரு. கடைசியில கட்சிக்கு தலைவர் ஆயிட்ட பிறகு தயவு செய்து சுதந்திரமா செயல்பட விடுங்க. ஏற்கனவே GK மணி இருந்தாரு, நிறுவனர் என்ற அடிப்படையில உங்ககிட்ட கேட்டு கேட்டு செயல்பட்டாரு. ஆனா உன்னுடைய மகன் தானே, கட்சிக்கு விரோதமா செயல்படுவேனா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நானே முடிவெடுத்துக்கிறேன், கூட்டணியிலிருந்து எல்லாமே கொஞ்சம் நிர்வாகிகளை நியமிப்பதில் இருந்தும் கட்சி செயல்பாடுகள் இருந்தும் கொஞ்சம் விலகி இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறாரு. ஆனா டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை பார்க்கின்றார். நமக்கு பின்னாடி கட்சி தொடங்கி நம்ம விட சின்ன பையன் தமிழகத்துல எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றான், கட்சிக்கு அங்கீகாரம் வந்து விட்டது. ஆனா அன்புமணி ராமதாஸ் கிட்ட நாம சொன்ன ஆலோசனை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லையே. என்ன கடைசியில காலை பிடிச்சி கெஞ்சி அழுது குறமாடி பாஜகவுடன் கூட்டணி வைத்து என்ன பலத்தை கண்டோம், ஒரு பலனும் இல்லையே அப்படின்றது டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. சோ டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் எங்கடா பிரச்சனை தொடங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் சில நியமனங்களை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நியமிக்கின்றாரு. ஆனா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்க கட்சிக்கு கொண்டு வருகின்றவங்க எல்லாம் அத்தனை பேருமே வந்து புதியவர்களா இருக்காங்க, கட்சியில இருந்து உழைக்காதவரா இருக்கிறாங்க, பணம் இருக்கிறது, அவங்க சினிமா புகழ் கொண்டவங்களா இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து கட்சியில சேர்த்தா அந்த பதவிக்கு நாம வரமாட்டோமா என்று அனுதினமும் நினைத்து நினைத்து பாமகவுக்காக சமூகத்துக்காக உழைக்கிறவனுக்கு அந்த பதவி கிடைக்காத, புதியவர் வராங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சா அப்போ கட்சியில உழைச்சவனுடைய மனம் என்ன ஆகும்? அதனால கட்சியில உழைச்சவனுக்கு போடலாம் அப்படின்றது அன்புமணி ராமதாசுடைய எண்ணம். குடும்ப உறுப்பினர்கள் எந்த அதிகாரத்துக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நானே அமைச்சரான அதுவே கான்ட்ரவர்சியா இருக்கிறது. மீண்டும் மீண்டும் குடும்ப உறுப்பினர்கள் தானா? ஜி.கே. மணி தலைவர் அல்ல, அவங்க மகனை கொண்டு வந்துட்டாரு. சோ இன்னொரு திமுகவா? ஏன்னா மாவட்டந்தோறும் சில மாவட்ட செயலாளர்கள் திமுக இருப்பாங்க. அந்த மாவட்ட செயலாளருக்கு பிறகு அவங்க மகன்கள் தான் கோல் வச்சுவாங்க. ஸோ திமுகவில் உழைச்சா கூட ஒரு சில பேர் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும், சில குடும்பத்தை தாண்டி முன்னுக்கு வரவே முடியாது அப்படின்னு பேர் இருக்கிற மாதிரி பாமகவுக்கும் அந்த இமேஜ் வரணுமா? அதனால ஜி.கே. மணி அவர்களுக்கு கௌரவ தலைவர் பதவி கொடுத்தாங்கன்னா, அவங்க குடும்பத்திலிருந்து யாராவது வர்றாங்கன்னா கட்சிக்காக உழைக்கட்டும், அவங்க பணியை பார்க்கலாம், அவங்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெறுமனே பணம் கொடுத்துட்டு சினிமா புகழுடன் வந்து பாமக என்ன பண்ண முடியும்? ஆனால் உழைப்பை பார்த்து பதவி கொடுக்கலாம் என்பது அன்புமணி ராமதாசுடைய எண்ணம். ஆனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா உழைச்சிருக்காண்டா, அவனுக்கான கிரெடிட்டு அவங்க மகன் மூலமாக நாம கொடுக்கணும்டா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, அன்புமணி ராமதாஸுக்கு பிறகு யார் கட்சி, அதை இப்போதே உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறார். அதனால தன்னுடைய மகளுடைய மகன் முகுந்தன் பரசுராமன் அவர்களை இளைஞரணி தலைவராக போடுறாங்க. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜி.கே. மணி இடத்துல பதவியை பெற்றாரு, தலைவர் பதவியை பெற்றாரு. பிறகு இளைஞரணி தலைவர் பதவியை யாருக்காவது கொடுத்தாகணும். ஆனா அன்புமணி ராமதாஸ் மாதிரியே சிறப்பாக செயல்படக்கூடியவங்க, கட்சிக்காக செலவழிக்கக்கூடியவங்க, நம்ம சொந்தக்காரனா இருக்கிறான், நம்முடைய மகள் பையனாவே இருக்கிறான், அதனால முகுந்தன் பரசுராமனை போடலாமே, ஏன்னா நாம சொல்றதை கேட்கக்கூடியவனா இருப்பான், பெரிய பதவியை கொடுக்கிறோம். வெளியிலிருந்து யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த பதவியை கொடுத்தா கடைசியில கட்சி மூலமாக தன்னை வளர்த்துக்கிட்டு கட்சியை உடைச்சாங்கன்னா என்ன பண்றது? அதனால அன்புமணி ராமதாஸ் முகுந்தன் பரசுராமனை மாநில இளைஞரணி தலைவராக போட்டிருக்கோம்பா, ஏத்துக்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் ஆலோசனை கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பதானே கட்சிக்கு வந்தான், உழைக்கட்டுமே, பிறகு பதவி கொடுக்கலாமே, கட்சிக்காக உழைத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த நியமனங்களுக்கெல்லாம் போர்க்கொடி உயர்த்துகின்றார். தலைவர் ஆகிட்டாங்க, நம்ம அப்பா நாம சொல்றதை கேட்க போறாரு அப்படின்னு அன்புமணி ராமதாசும், டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மகன் தானே, ஜி.கே. மணி நம்ம சொன்னதே கேட்டாரு, கட்சிக்காக உழைச்ச மனுஷன், வயசானவன், பல நாளா வந்து பாத்தீங்கன்னா உழைச்சி உழைச்சி ஓடா போனான், அவனே என்னை எதிர்த்து பேசுறது கிடையாது, நம்ம மகன் எங்க எதிர்த்து பேச போறான் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் வந்து முடிவெடுக்கின்றார். பாமகவில் தலைவரை விட நிறுவனருக்கு தான் அதிகாரம் அதிகம். ஆனா அந்த அதிகாரங்கள் மகனா இருக்கக்கூடிய என்னிடத்துல செல்லுபடி ஆகாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் நினைச்சாரு. சோ அதிகாரங்கள் யாருக்கு, யார் பேச்சை யார் கேட்கறது, கூட்டணியில் இருந்து கட்சியை வழிநடத்துவதிலிருந்து யார் தலைமை தாங்குவது, இந்த பிரச்சனையில தான் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் அடித்துக் கொண்டார்கள்.
அட அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும்னு நினைச்சாருப்பா. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு நினைச்சாருப்பா. ஸோ அந்த பிரச்சனை எங்க வரைக்கும் போச்சு தெரியுமா? இன்னைக்கு பத்திரிகையாளர் முன்பாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த நிகழ்வை சொல்லிட்டு அழுதார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் காலத்துக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒருவேளை வெற்றி பெற்றால் அந்த வெற்றி மூலமாக நமக்கு கிடைக்க போகின்ற லாபத்தை பற்றி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினைக்கின்றார். ஆனா டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கட்சி அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது. நாம மத்திய அரசாங்கத்துடன் நல்ல நெருக்கமான உறவுல இருக்கின்ற காரணத்தினால நாம தொடர்ந்து சின்னத்தை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். உங்க கட்சி அங்கீகாரம் இல்லாதது, அதனால அந்த சின்னத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா சின்னமும் போயிடும், அங்கீகாரமும் ஏற்கனவே போச்சு. அதனால அதிமுகவுடன் கூட்டணி வச்சோம்னா ஒரு 3 எம்பி தொகுதியாவது வெற்றி பெறுவோம், அதன் மூலமாக மீண்டும் கட்சி அங்கீகாரம் பெறும், சின்னமும் நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் நினைச்சிருக்கிறாரு. ஆனா கடைசியில வெற்றி பெற்றால் அமைச்சராவோம் என்ற எண்ணத்தினால அண்ணாமலை தந்த உறுதி அளிப்பின் காரணமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாஸை வந்து கேட்கிறாரு. ஆனா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நான் தான் சீட்டு எழுதி கொடுத்தனே, நீ போய் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி பற்றி பேசுன்னு சொன்னனே, பேசினியா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் பேசியிருக்கின்றார். என்ன பேசினாரு? நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வரணும், நீங்க தனித்து நிக்க கூடாது, நான் CV சண்முகத்துக்கிட்டே சொல்லிட்டேனே அப்படின்னு பேசுறார். நீ அதிமுக கூட்டணிக்கு வரையா இல்லையா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்க, நீ என்டிஏ கூட்டணிக்கு வரையா இல்லையா, அண்ணாமலை ஒரு பக்கம் இருக்க போறாரு, நம்ம கட்சிகளை நம்ம பார்க்க போறோம்னு எடப்பாடி பழனிசாமி அழைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து வராதுன்னு விட்டுட்டாரு. இவரும் பிஜேபி கூட்டணி உறுதி செய்து விட்டார். இத அன்புமணி ராமதாஸ் வந்து டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொல்றாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் நிராகரிக்கின்றார். கடைசியில அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? கூட்டணிக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கங்களேன், எனக்கு நீ தான் கொல்லி போடணும் அப்படின்னு பாஜக கூட்டணியை உறுதி செய்வதற்கு உயிரையே விட தயாரா இருந்திருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்லுகின்ற போது இறங்கி வருவார் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனா கட்சி என்று வருகின்ற போது வேற நிலைப்பாட்டை எடுக்கின்றார் டாக்டர் ராமதாஸ். என்னடா தன்னுடைய கணவர் இறந்து விடுவார் என்று சொன்ன பிறகு கூட டாக்டர் ராமதாஸ் எதுவும் பதில் சொல்லாமல் இருக்கிறாரே என்று நினைத்த சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்டர் ராமதாசுடைய காலை பிடிச்சுக்கிட்டு கதறி அழுகின்றார்கள். சூழ்நிலையை புரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலை நமக்கு சரியானதாக இல்லை, கூட்டணிக்கு நம்ம அங்கதான் போய் ஆகணும் அப்படின்னு சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பழைய வழக்கு இருக்கிறது, பாஜகவை பழைச்சுக்கிட்டா நம்ம என்ன ஆகுவோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா?
பாஜக அத்வானி தலைமையில் இல்ல, மோடி அமித்ஷா தலைமையில் இருக்குது, பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு காலை பிடிச்சி கதறுகின்றார்கள் சௌமியா அன்புமணி ராமதாஸ். கடைசியில என்ன பண்ண முடியும், பெத்த புள்ள பாசம், சரி பிஜேபி உடனே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் மறுநாள் காலையில வந்து விருந்து ஏற்பாடு செய்து விருந்துண்டு அதற்கு பிறகு கூட்டணி கையெழுத்தாகிறது. சோ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே கூட்டணியை உறுதி செய்வதற்கு உயிரையே விட தயாரா இருந்திருக்கிறாரு. சோ கணவன் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு காலை கட்டின்னு அழுது இருக்கிறாங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ். இந்த டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் கேப்பை எப்பதான் சரி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நிர்வாகிகளுடைய நியமனத்துல தான் பெரிய பிரச்சனையே வந்திருக்கிறது. இன்னைக்கு நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே வந்து பதவி விலகிட்டாங்க. முகுந்தன் பரசுராமன் மாநில இளைஞரணி தலைவராக போட்டாரு டாக்டர் ராமதாஸ். எப்பா சாமி, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க, நான் பொறுப்புலேயே இல்லை. பாமகவுடைய எதிர்காலம், வன்னியர்களுடைய எதிர்காலம் அன்புமணி ராமதாஸ். என்னுடைய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ராமதாஸ். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்கன்னா எதுவுமே சரி இருக்காது, என்னால பிரச்சனை வேணா, நான் பதவியை விட்டு போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்குமரன் ஜி.கே. மணியுடைய மகன், அவரும் கட்சி பொறுப்பெல்லாம் விட்டுட்டு நானும் போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. ஸோ பிரச்சனைகளை அத்தனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்ந்திருக்கிறது. குடும்ப பிரச்சனையை பொதுவெளியில கொண்டு வந்து அம்பலப்படுத்திய பெருமை ஜி.கே. மணிக்கே சேரும். ஒரு காலத்துல கலைஞர் புலம்பி தீர்த்தாரு, இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் கண்ணீர் விட்டு அழுகின்றார். அம்மாவை பாட்டில் அடிச்ச விஷயமும், ஏண்டா உன் பொண்ணை கட்சிக்கு தலைவராகவோ இளைஞரணி செயலாளராகவோ போட்டா நீ ஒத்துக்குவில்ல, ஏன் என் பேரை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்புமணியினுடைய அம்மா அன்புமணியை கேட்டாங்களாம், பாட்டில் எடுத்து அடிச்சாராம். இந்த விஷயங்கள்லாம் டாக்டர் ராமதாஸ் பொதுவெளியில் வந்து பேசுறாரு. ஸோ மொத்தத்தில் கூட்டணிக்காக காலில் விழுந்து கதறினதும் செத்து போடுவேன் என்று அடம் பிடிச்சதும் இன்னைக்கு பொதுவெளியில வந்து பாமகவுடைய மானம் கப்பல் ஏறுகிறது. இதுக்கெல்லாம் காரணம் ஜி.கே. மணி என்று சொன்னா யாரும் நம்ப மறுப்பாங்க. அந்த அளவுக்கு பாமகவிலும் ஒரு அமாவாசை சத்யராஜ் இருந்திருக்கிறாரு. இத்தனை நாள் நமக்கு தெரியல. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார். எவனும் என் வீட்டு வாசல்ல வந்து சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காத்து கிடக்காதீங்க, நான் கூப்பிடுற வரைக்கும் என் வீட்டு வாசல்ல எவனும் வரவேணாம், போங்கடா, உங்களால தானே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், இன்னைக்கு குடும்பத்தில் நடந்த விஷயம் வெளியில வந்து சேர்ந்திருக்கிறது, அதனால குத்தி கலர வேணாம், சமாதானம் பேச வேணாம், நான் கூப்பிடுற வரைக்கும் என் வீட்டாண்ட எவனும் வர வேணாம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் பாமக எப்போது ஒன்றிணையும் அப்படின்றது நமக்கு தெரியல. அதற்குள்ள எடப்பாடி பழனிசாமி மேலவை எம்பி சீட்ல அதிமுக வந்து ரெண்டு பேரை போட்டுருவாரு போல இருக்குது.
ஒன்று நம்ம தேமுதிகவுக்கு தருவார் போல இருக்குது. ஏற்கனவே கூட்டணி பேசுகின்ற போது உறுதியளித்தார்கள், அவங்க தர வேண்டியது அவங்க கடமை என்று தேமுதிகவும் இப்போது அதிமுக நிர்பந்தம் தருகிறது. இப்போ பாமக ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருந்தாங்கன்னா உங்க கூட்டணிக்கு வரோம், எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக கிடைக்கக்கூடிய 2 எம்பியும் 2 கூட்டணி கட்சிகளும் பங்கு போட்டிருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கலாகவும் இருக்கும். ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வழியில லாபம் என்றாலும், ஆனா தேர்தல் தருணத்துல அதிமுக தான் கூட்டணி. ஆனா இது எந்த அளவுக்கு தேர்தல் எதிரொலிக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். பேச பேச பெருசா போயிட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.